Hi my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. மழை வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து ஆஞ்சு ஓஞ்சு கொஞ்சம் வந்து காலையில் நகரத்துலலாம் வந்து நல்லா வெயில் போடு போடுன்னு இப்போ தான் வந்து போட்டுட்ருக்கு. ஆக்சுவலி வந்து இப்போ வந்து வீடியோ எடுக்கிற டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து செவன் ஃபிஃப்டீன் அந்த மாதிரி ஆகுது. ஸோ இதுக்கப்புறம் வர கிளிப்பிங்ஸை மட்டும் அப்படியே ஜஸ்ட்டு வந்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து கேப்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலி இப்போ என்னோடய வேலை பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் வந்து அரைச்சி கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மீன் வறுவல் வந்து பண்ணலாம் அப்படின்னு. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே வந்து ரெடி பண்ணுறேன். ஏன்னா வந்து பூண்டு ரேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா தாறுமாறாக ஏறிட்டு இருக்கிறதுனால ஸோ மசாலாலாம் வந்து தடவி வச்சிடலாம் அப்படி அப்படின்ட்டு வந்து எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ மசாலா தடவி வச்சுட்டு என்ன வேலைன்னா சிங்கில் பாத்திரம்லாம் குவிஞ்சிருச்சு. நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு மாங்காய் போட்டு சூப்பராக வந்து செஞ்சுருக்கேன். ஸோ ஈவினிங் நானும் ஹஸ்பண்டும் வந்து ஆஃப்டர்நூன் சாப்பிடவே இல்லை. அதனால் ஈவினிங் வந்து குக் பண்ணிட்டு ஈவினிங் வந்து சும்மா லைட்டாக வந்து ஃபுட் எடுத்துக்கிட்டோம், அவ்வளோதான். இது வந்து நைட்டுக்கு தான் வந்து குழம்பு மேக்ஸிமம் செஞ்சது. அது ஜஸ்ட் ஒரு ட்ரையல் பார்த்தது. ஸோ மீனெல்லாம் வந்து கழுவி சூப்பராக வந்து வச்சாச்சு. என்ன மீன் எடுத்தோன்னா இது என்ன மீன்? ஆ வவால் மீன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் கேஜி கிட்டத்தட்ட எடுத்திருக்கோம். குழம்புக்கு போட்ட மீன் வந்து ஐல மீன் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மீன் தான். அப்படியே எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். எங்கள் சின்ன பாப்பா வந்து அவங்க அப்பா மேலே சாஞ்சிட்டு உட்காந்து ஃபோனில் ஏதோ பார்த்துட்ருக்காங்க. என்ன பார்த்துட்ருக்காங்க? ஓ, ஷார்ட்ஸ் பார்த்துட்ருக்காங்க. ஸோ எங்கள் வீட்டுக்கார் வந்து தம்பி பையன் வந்து ஹோம்ஒர்க் எழுத வந்திருக்கான். அவனுக்கு வந்து ட்ராயிங் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காரு. எங்கள் குட்டி பாப்பாவுக்கு ஆக்சுவலி என்ன தெரியுமா ரொம்ப பிடிக்கும், அந்த பஸ்ஸோட சவுண்டு வச்ச ஒரு வியூஸ், அது ஷார்ட்ஸ் வந்து வரும், அதுதான் இவங்களுக்கு பிடிக்கும். ஆய் விளையாண்டுட்டு அப்படியே எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயிட்டாங்க ஃபோனை பார்க்க. ஸோ எங்கள் பெரிய பாப்பா வந்து அவங்களோட ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சிட்டாங்க. முடிஞ்சிச்சா? ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டாங்க. ஸோ எல்லாரையுமே காட்டியாச்சு. இன்னமா வந்து கிச்சனில் வந்து நம்ம வேலையை பார்க்க வேண்டியதுதான். கிச்சனுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வேலையாக மீன் வறுவலுக்கு மசாலாலாம் சேர்த்து மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அடுத்தது அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். அரிசி ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சிங்கில் உள்ள பாத்திரத்தெல்லாம் கழுவிடலாம். சிங்கில் உள்ள பாத்திரத்தை எல்லாத்தையும் கழுவி வச்சாச்சு. டைம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து செவன் ஃபார்ட்டி ஃபைவ் இது மாதிரி ஆகுது. இனி ரைஸ் வச்சிட்டோம் அப்படின்னா, ரைஸ் வச்சுட்டு மீன் பொரிச்சிட்டோம் அப்படின்னா வந்து நைட் டின்னர் ஃபினிஷ் பண்ணிக்கலாம்.
ஸோ சாப்பாடும் வந்து குக்கரில் வைக்க குக்கரில் வச்சாச்சு. விசில் மட்டும்தான் வர வேண்டியது இருக்குது. சைட் பை சைடு வந்து மீனும் வந்து பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
இது கிழங்கு.
ஸோ மீன் பொறிக்க பொறிக்க அப்படியே வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
அதான் புளித்தோல்டா.
அதாவது குழந்தைங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு.
மானு.
நல்லா இருக்கா? தொப்பி கட்டு நல்லா இருக்கா?
இப்படி சாப்பிட்றதுக்கு.
ஸோ சாப்பிட எல்லாத்தையும் எடுத்து வந்து வச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.